என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நான் உங்களுடன் பேசப் போறது ஒரு ரகசியத்தை பற்றி, ஒரு மாயாஜாலத்தை பற்றி. அதுதான் கண்கட்டி வித்தை. ஆம், நான் உண்மையான மந்திர ஜாலத்தை பற்றி பேசவில்லை. நான் பேசப் போறது உங்கள் வார்த்தைகளால், உங்கள் பேச்சால், உங்கள் ஆளுமையால் மற்றவர்களை வசீகரிக்கும் கண்கட்டி வித்தை பற்றி. இது ஒரு கலை, ஒரு சக்தி. இந்த உலகத்தில் நாம் ஒவ்வொருவரும் ஒரு தனி தீவு போல வாழ்கிறோம். நம் கனவுகள், நம் நம்பிக்கைகள், நம் வலிகள், நம் சந்தோஷங்கள் இவை அனைத்தும் நமக்குள் மட்டுமே அடைபட்டு கிடக்கின்றன. ஆனால் இந்த தீவுகளை இணைக்கும் ஒரு பாலம் உண்டு. அதுதான் பேச்சு. உங்கள் குரல், உங்கள் வார்த்தைகள், இவைதான் உங்கள் உள்ளத்தில் இருக்கும் பொக்கிஷங்களை வெளிச்சத்திற்கு கொண்டு வரும் கருவிகள். நினைச்சு பாருங்கள், நீங்கள் ஒரு அறையில் நுழைகிறீர்கள். அங்கே பல்லாயிரக்கணக்கான மக்கள் இருக்கிறார்கள். நீங்கள் பேசத் தொடங்குகிறீர்கள். உங்கள் குரல் அந்த அறையை நிரப்புகிறது. ஒவ்வொரு வார்த்தையும் அவர்களின் இதயத்தை தொடுகிறது. அவர்களின் முகத்தில் புன்னகை பூக்கிறது. அவர்களின் கண்களில் ஒரு புதிய வெளிச்சம் தெரிகிறது. இந்த உணர்வை நீங்கள் அனுபவிக்க விரும்புகிறீர்களா? ஆம் என்றால் இந்த பயணம் உங்களுக்கானது. முதலாவது, உணர்ச்சிகளின் ஆழம். நண்பர்களே, பேச்சு வெறும் வார்த்தைகளின் தொகுப்பு அல்ல, அது உணர்ச்சிகளின் வெளிப்பாடு. உங்கள் உள்ளத்தில் இருக்கும் உணர்வுகள் வெளிப்படும் போதுதான் உங்கள் பேச்சுக்கு உயிர் கொடுக்கிறது. நீங்கள் ஒரு விஷயத்தை பற்றி பேசும்போது அது உங்கள் இதயத்தில் இருந்து வர வேண்டும். அப்போதுதான் அது மற்றவர்களின் இதயத்தை தொடும். இன்றைய உலகில் நாம் எந்திரத்தனமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதனால் நம் பேச்சுக்கும் ஒரு இயந்திரத்தனமான தன்மை வந்துவிடுகிறது. நம் பேச்சில் உயிர் இல்லை, உணர்ச்சி இல்லை. ஒரு குழந்தையை பாருங்கள், அது பேசத் தொடங்கும் போது ஒவ்வொரு வார்த்தையிலும் எத்தனை உணர்வுகள். அதே போல நீங்கள் பேசும்போது உங்கள் உணர்வுகளை வெளிப்படுத்த பயப்படாதீர்கள். உங்கள் மகிழ்ச்சியை, உங்கள் நம்பிக்கையை, இவை அனைத்தையும் உங்கள் பேச்சில் வெளிப்படுத்துங்கள். அப்போதுதான் உங்கள் பேச்சுக்கு ஒரு ஆழமான அர்த்தம் கிடைக்கும். இரண்டாவது, தன்னம்பிக்கை. நீங்கள் பேசத் தொடங்குவதற்கு முன் ஒரு விஷயத்தை உறுதியாக நம்ப வேண்டும். அது என்ன தெரியுமா? நீங்கள் பேச வேண்டியது, உங்கள் குரல் கேட்கப்பட வேண்டியது, நீங்கள் இந்த உலகிற்கு ஒரு செய்தியை சொல்ல வேண்டியது. இந்த தன்னம்பிக்கை தான் உங்கள் பேச்சின் அஸ்திவாரம். பலரும் பேசத் தயங்குகிறார்கள். நான் சரியாக பேசுவேனா? மற்றவர்கள் என்னை பற்றி என்ன நினைப்பார்கள்? இப்படி பல கேள்விகள் மனதில் ஓடும். இந்த கேள்விகள்தான் உங்கள் தன்னம்பிக்கையை அரிக்கின்றன. நினைவில் கொள்ளுங்கள், ஒவ்வொருவருக்கும் ஒரு தனித்துவமான குரல் உண்டு. உங்கள் கதை, உங்கள் அனுபவங்கள், உங்கள் எண்ணங்கள், இவை அனைத்தும் மற்றவர்களுக்கு பயன்படக்கூடும். பயப்படாதீர்கள், தைரியமாக இருங்கள். உங்கள் குரல் இந்த உலகிற்கு கேட்கட்டும். பயிற்சி செய்யுங்கள், அறிந்து கொள்ளுங்கள், சிறு கூட்டங்களில் பேசுங்கள் மற்றும் தவறுகள் செய்ய பயப்படாதீர்கள். தவறுகளில் இருந்து கற்றுக்கொண்டு முன்னேறுங்கள். மூணாவது, கவர்ச்சியான பேச்சு. உங்கள் பேச்சு கேட்பவர்களை கவர வேண்டுமென்றால் நீங்கள் வார்த்தைகளின் சிற்பியாக மாற வேண்டும். ஒவ்வொரு வார்த்தையும் ஒரு ஓவியத்தின் வண்ணம் போல. உங்கள் பேச்சில ஒரு புதுமை, ஒரு விறுவிறுப்பு, ஒரு வசீகரம் இருக்க வேண்டும். இதற்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும்?
புதிய வார்த்தைகளை கற்றுக்கொள்ளுங்கள், பல்வேறு வாக்கிய அமைப்புகளை பயன்படுத்துங்கள், கதைகளை சொல்லுங்கள், உதாரணங்களை கொடுங்கள் மற்றும் சிரிப்புடன் பேசுங்கள். புன்னகை ஒரு மந்திரம். உங்கள் பேச்சில் புன்னகையின் சாயல் இருந்தால் அது கேட்பவர்களை ஈர்க்கும். நான்காவது, கேட்பவர்களை ஈர்க்கும் வித்தை. உங்கள் பேச்சு வெறும் ஒலி அலைகள் அல்ல, அது ஒரு தொடர்பு. நீங்கள் பேசும்போது நீங்கள் கேட்பவர்களுடன் ஒரு தொடர்பை ஏற்படுத்த வேண்டும். அவர்களின் இதயத்தை தொட வேண்டும். இதை எப்படி செய்வது? கேட்பவர்களை பற்றி அறிந்து கொள்ளுங்கள், அவர்களின் மொழியில் பேசுங்கள், அவர்களின் தேவைகளை பேசுங்கள், அவர்களுடன் கலந்துரையாடுங்கள் மற்றும் கண்களை பார்த்து பேசுங்கள். கண்களை பார்த்து பேசுவது உங்கள் தன்னம்பிக்கையை வெளிப்படுத்தும். மேலும் அது கேட்பவர்களுடன் ஒரு ஆழமான தொடர்பை உருவாக்கும். ஐந்தாவது, உற்சாகம். உங்கள் குரலின் அலைவரிசை அண்ட் மகிழ்ச்சி. உங்கள் பேச்சுக்கு உற்சாகம் மிக முக்கியம். உங்கள் குரலில் உற்சாகம் இருந்தால் அது கேட்பவர்களுக்கும் உற்சாகத்தை கொடுக்கும். உங்கள் பேச்சில் ஒரு புத்துணர்ச்சி, ஒரு பாய்ச்சல் இருக்க வேண்டும். சரியான தொனியை பயன்படுத்துங்கள், குரலின் ஏற்ற இறக்கத்தை மாற்றுங்கள், பேச்சின் வேகத்தை மாற்றுங்கள், சிரிப்புடன் பேசுங்கள் மற்றும் உடல் மொழியை பயன்படுத்துங்கள். உங்கள் பேச்சின் இறுதி இலக்கு என்ன தெரியுமா? மகிழ்ச்சி. ஆம், உங்கள் பேச்சால் மற்றவர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்க வேண்டும். அவர்களுக்கு ஒரு புன்னகையை பரிசளிக்க வேண்டும். உங்கள் வார்த்தைகளால் நீங்கள் ஒருவரை சிரிக்க வைக்கலாம், சிந்திக்க வைக்கலாம், நம்பிக்கை கொடுக்கலாம். நேர்மறையாக பேசுங்கள், ஊக்கமளிக்கும் கதைகளை சொல்லுங்கள், நகைச்சுவையாக பேசுங்கள். கண்கட்டி வித்தை உங்கள் உள்ளத்தின் பிரதிபலிப்பு. என் அன்பு நண்பர்களே, இறுதியாக நான் சொல்ல விரும்புவது ஒன்றுதான். கண்கட்டி வித்தை என்பது உங்கள் உள்ளத்தின் பிரதிபலிப்பு. உங்கள் உள்ளத்தில் என்ன இருக்கிறதோ அதுதான் உங்கள் பேச்சில் வெளிப்படும். நீங்கள் ஒரு அன்பான, நேர்மறையான, மகிழ்ச்சியான உள்ளம் கொண்டவராக இருந்தால் உங்கள் பேச்சு அன்பால், நம்பிக்கையால், மகிழ்ச்சியால் நிரம்பியிருக்கும். ஆகவே உங்கள் உள்ளத்தை வளர்த்துக் கொள்ளுங்கள். நல்ல எண்ணங்களால் நிரப்புங்கள். அன்பு, கருணை, இரக்கம் இந்த குணங்களை உங்கள் உள்ளத்தில் வளர்த்துக் கொள்ளுங்கள். அப்போது உங்கள் பேச்சுக்கு ஒரு தெய்வீக சக்தி கிடைக்கும். இந்த கண் கட்டி வித்தை உங்கள் வாழ்க்கையை மாற்றும், உங்கள் உறவுகளை மேம்படுத்தும், உங்கள் கனவுகளை நனவாக்கும், உங்கள் உலகத்தை ஒளிரச் செய்யும். இன்று முதல் நீங்கள் பேசும் ஒவ்வொரு வார்த்தையிலும், நீங்கள் சொல்லும் ஒவ்வொரு வாக்கியத்திலும் உங்கள் உள்ளத்தின் சக்தியை வெளிப்படுத்துங்கள். உங்கள் பேச்சால் உலகை வசீகரியுங்கள். உங்கள் பேச்சால் ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்குங்கள். உங்கள் பேச்சால் ஒரு புதிய உலகத்தை படைப்போம். இது போன்ற பயனுள்ள தகவலுக்கு எங்களை பின்தொடருங்கள். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.